அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதையெல்லாம் தாண்டி வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னதான் நான் உழைத்தாலும் ஒரு காசு கூட என்கிட்ட தங்க மாட்டேங்குது, நான் நினைக்கிற காரியம் நடக்க மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது, எப்போ பாரு சண்டை பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். இன்று உங்களுடைய நேர்மறையான முயற்சி மூலமாக இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீர்கள். விரைந்து முடிவெடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியை மகிழ்ச்சியோடு விரும்பி செய்வீர்கள். சுய வளர்ச்சியின் மூலமாக பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாமல் கடினமாக உழைப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இணைந்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று இனிமையான வார்த்தைகளை மென்மையாக பேசி இருவரும் நல்ல புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில பண வரவு காணப்படும். பணியில் நேர்மறையாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. தவறான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் யோசித்து செய்ய வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று திறமையாக ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடனான பேச்சுவார்த்தை சுமூகமாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். உரையாடும் போது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் ஏற்படலாம். இதை நீங்கள் தவிர்க்க முடியாது என்றாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கண் பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தடைகளை தடைகள் நிறைந்த நாளாக காணப்படலாம். உங்களுடைய வளர்ச்சியை இது சற்று பாதிக்கலாம். கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதனை லேசாக எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. பணிகளை எளிதாக ஆற்றுவதில் சில தாமதங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு இருப்பதை சிறிதளவு வெளிப்படுத்துவீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. செலவுகள் குவிந்து காணப்படலாம். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். நண்பர்களால் இன்று பயனடைந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். இன்று செயல்திறனில் மிகுந்த திருப்தி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். சிறப்பான நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பயனுள்ள சொத்துக்களை வாங்குவதில் இன்று பணத்தை முதலீடு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றலும் உறுதியும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்மை காணப்படலாம். இன்றைய செயல்களை நன்றாக சிந்தித்து கவனத்தோடு முடிவெடுத்து செய்ய வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று முன்னேற்றம் அதிக அளவில் காணப்படாது. பணி சுமை அதிகமாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு கொள்ள மாட்டீர்கள். அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக துணையுடன் சிறந்த தருணங்களை பகிர்ந்து கொள்ளலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. எதிர்பார்த்த அளவிற்கு பணம் சம்பாதிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. மகிழ்ச்சியுடன் இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மோதல்களை தவிர்க்க அறிமுகமில்லாத நண்பர்களுடன் மற்றும் அக்கம் பக்கத்தினருடன் கவனமாக பழக வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது அதிக கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சரியாக திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். இன்று மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடலாம். போதிய அளவு பணம் சம்பாதிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உயர் ரத்த அழுத்த பாதிப்பு காணப்படலாம். சிறிது சோர்ந்து காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கலாம். நம்பிக்கையுடன் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் இன்று முயற்சிகளில் வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை பணியில் ஏமாற்றமான சூழ்நிலை காணப்படலாம். பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. எனவே கவனமாகவும் பொறுமையாகவும் இருப்பது நல்லது.
குடும்பத்தை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வதன் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்படலாம். துணையுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க அமைதியாகவும் சகஜமாகவும் இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு மிகுந்த கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. நலமுடன் இருக்க யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. சமயோஜித புத்தியால் இன்றைய நாளை நீங்கள் உற்சாகமாக்குவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். மேல் அதிகாரிடமிருந்து எதிர்பார்த்த அனுகூலங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். அவர் மகிழ்ச்சி அடைவார். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். சேமிப்பை உயர்த்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடும் இன்று உங்களது உடலும் மனமும் ஆரோக்கியமாக காணப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்தும் சுமூகமானதாக நடக்கும். சொந்த முடிவுகளை எடுப்பதில் உறுதியாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக காணப்படும். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் பெருகி காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சம்பாதிக்கக்கூடிய திறனை உயர்த்த முடியும். கணிசமான தொகையை சம்பாதிக்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன உளைச்சல் காரணமாக இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பிரச்சனைகளை கையாள்வதற்கு இது மிகவும் உதவும். பணியை பொறுத்தவரை இன்று பணியை கையாளும் பொழுது அதிக கவனத்தோடு இருப்பதால் விரும்பிய பலன்களை காண முடியும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவையோடு பேசுவீர்கள். தேவையற்ற வார்த்தைகள் பேச வாய்ப்புள்ளது. இது உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண நஷ்டம் காணப்படுகிறது. இன்று பணம் சம்பாதிப்பதற்கான ஏதுவான சூழ்நிலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக கால்களில் வலி காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களது வலியை குணப்படுத்தும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை இழந்து காணப்படும் நாளாக இருக்கலாம். நற்பலன்களுக்கான உறுதியாக இருக்க வேண்டும். வளர்ச்சிக்கான பாதையில் தடைகளை சந்திக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை இன்று தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளை திட்டமிட்டு முறையாக ஒழுங்கமைத்து ஆற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்புள்ளது. எனவே இதனை தவிர்த்து அமைதியாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண நஷ்டம் இன்று காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனை காணப்படலாம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். இதனால் மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவர்களுடைய உதவிகரமாக இருப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். புதிய முதலீடுகளில் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். இன்று இதன் மூலமாக ஆரோக்கியத்தை நீங்கள் நன்கு பராமரிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.